92வது வட்டக்கழக திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கோவை வடக்கு மாவட்டம் சுகுணாபுரம் பகுதி கழகம் 92வது வட்டக்கழக திமுக சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கோவை பாலக்காடு சாலை PK Pudur கலைஞர் திடலில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி தலைமை தாங்கினார். 92வது வட்டக்கழக செயலாளர் சிவசக்தி வரவேற்புரை வழங்கினார். கழக பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் கோவை மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன், பகுதி கழக செயலாளர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக தலைமை கழக பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் தலைமை கழக பேச்சாளர் அதிரடி அல்தாப், ரத்னசாமிநாதன், 92வது வார்டு நிர்வாகிகள் நாசர், வடிவேல், இளைஞரணி சூர்யா, கிருஷ்ணகாந்த், பாலசூர்யா, ஹாரிஸ் முகமது, மாநிலம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், தலைமை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் முத்துசாமி, ஜெயந்தி, சோம என்கின்ற சந்தோஷ், அப்துல் ரஹ்மான், பகுதி ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர் ஜெய்லாப்தீன், அண்ணாதுரை, 92வது வட்டக்கழகம் முன்னோடி மாரப்பன், வட்டக்கழக செயலாளர்கள் சக்திவேல், இப்ராஹிம், மாவட்ட அணிகள் அமைப்பாளர்கள் தியாகராஜன், வேலுச்சாமி, தென்னை சிவா, MM ஹுசைன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
தளபதி அவர்களின் தமிழக முதல்வர் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரையும் இன்முகத்தோடு வரவேற்புரை நிகழ்த்திய 92வது வட்டக்கழக செயலாளர் சிவசக்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற சுகுணாபுரம் பகுதி கழக செயலாளர், பணி நியமனக்குழு உறுப்பினர், கோவை மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினர் மு. ராஜேந்திரன் அவர்களே, கோவை மாநகராட்சியின் அண்ணா திமுகவின் கோட்டை என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கோட்டையிலேயே மாமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று இன்று மாநகராட்சியின் துணை மேயராக சிறப்பாக செயல்படுகின்ற வெற்றி செல்வன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள தலைமை கழக பேச்சாளர் அதிரடி அல்டாப் அவர்களே, ரத்னா சாமிநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கின்ற வார்டு கழக நிர்வாகிகள் நாசர் அவர்களே, வடிவேல் அவர்களே, கவிதா அவர்களே, கிருபாகரன் அவர்களே, இளங்கோ அவர்களே, முத்துவேல் அவர்களே, பஸ்மன் மணிமாறன் அவர்களே, குருவாயூரப்பன் அவர்களே, சித்திக் அவர்களே, நாகராஜ் அவர்களே, ஐசா அக்பர் அவர்களே, அப்துல் ரஹ்மான் அவர்களே, உஷார் ரூபா குமாரி அவர்களே, நூர்ஜான் அவர்களே, இளைஞரணியைச் சேர்ந்த சூர்யா அவர்களே, கிருஷ்ணகாந்த் அவர்களே, பாலசூர்யா அவர்களே, ஹரிஸ் முகமது அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டுள்ள மாவட்ட கழக நிர்வாகிகள் மாவட்ட துணை செயலாளர் ஜெயந்தி அக்கா அவர்களே, பொருளாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மாமன்ற உறுப்பினர் சோமை என்கின்ற சந்தோஷ் அவர்களே, துடியலூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் டிபி சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள அணியின் அமைப்பாளர் தொண்டாமுத்தூர் கவுன்சிலர் தம்பி தோமு தியாகராஜ் அவர்களே.
தமிழில் எண்ணமெல்லாம் இனிக்க வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற 92வது வட்டக்கழகத்தின் செயலாளரும் இந்த நிகழ்ச்சிக்கு வடிவம் தந்தவருமான நண்பர் சிவசக்தி அவர்களே, சுகுணாபுரம் பகுதி கழக உறுப்பினர் ஆசை தம்பி வெற்றி செல்வன் அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திரு நன்றி உரை ஆற்ற காத்திருக்கின்ற விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய துணை அமைப்பாளர் தம்பி ஆறுமுக பாண்டி அவர்களே, வருகை தந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, பால் நினைந்தூட்டுகிற என் பரிவுள்ள தாய்மார்களே, எந்த சொல்லை உச்சரித்தால் கல்லும் கனியுமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் கற்றாழையும் தீப்பிடிக்குமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் மொட்டு மலருமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் கட்டு அவிழுமோ, எந்த சொல்லை உச்சரித்தால் விட்டு விடுதலையாகி பறக்க முடியுமோ, அந்த சொல்லாம் உடன்பிறப்பே என்று சொல்லுக்கு உரிமையுள்ள கலைஞரின் உடன்பிறப்புகளே, வணக்கம். தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு அகவை இன்றைக்கு 72. அவர் 72ஐ எட்டுவதற்கு முன்னாலே இமயத்தை எட்டிவிட்ட தலைவர். இன்னும் சொல்ல போனால் துப்பாக்கிக்கு பிறந்தது பீரங்கியாகத்தான் இருக்க முடியும் என்றார் அண்ணா. அப்படிப்பட்ட கலைஞர் என்கிற துப்பாக்கிக்கு பிறந்த பீரங்கி. கலைஞர் சாதிக்காததை சமகால தமிழகத்தில் சாதித்து கொண்டிருக்கிற வரலாற்று நாயகன் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு அகவை இன்றைக்கு 72. அவர் மார்ச் திங்கள் 1ஆம் தேதி உதயமானார். பொதுவாகவே மாதங்களுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. ஜெகமஞ்ச போரிட்டவன் அகஸ்டஸ் சீசர், அவனுடைய பெயரை வைத்துக் கொண்டுதான் அந்த மாதத்திற்கு ஆகஸ்ட் மாதம் என்று பெயர் வந்தது. எதிரிகளை நிலைகுலைய வைத்தவன், எதிரிகளுடைய நெஞ்சாங்குலையை கீறி பிளந்தவன் ஜூலியஸ் சீசர். அவனுடைய பெயரை வைத்துக் கொண்டுதான் அந்த மாதத்திற்கு ஜூலை மாதம் என்று பெயர் சூட்டினார்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் 30 நாள், 31 நாள் என்று மாதத்திற்கு 30 நாள் 31 நாள் என்று ஒரு பட்டி கணக்கு இருக்கிறது. ஆனால் பிப்ரவரி திங்களுக்கு மட்டும் வெறும் 28 நாட்கள் தான். ஏன் பிப்ரவரிக்கு மட்டும் 28 நாட்கள் என்றால், மார்ச் 1ஆம் தேதி அண்ணன் ஸ்டாலின் உதயமாக வேண்டும் என்பதற்காக பிப்ரவரி தன்னுடைய நாட்களை குறைத்து கொண்டு ஸ்டாலின் பிறப்பதற்கு வழிகண்டது. அவருக்கு இன்றைக்கு அகவை 72. ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை என்னை கேட்டால் நூறாண்டு கால தமிழக அரசியல் வரலாற்றில் அண்ணன் ஸ்டாலின் நிகழ்த்திய வரலாற்று சாதனையை இதுவரைக்கும் எந்த தலைவரும் நிகழ்த்தவில்லை. அவருக்கு பல்லாண்டு பாடுவதற்காக ரவி அவர்கள் தலைமையில் இன்றைக்கு சுகுணாபுரத்தில் கூட்டம். அவருக்கு அகவை 72. குந்தி குரல் எடுத்து கூவுகிற குயில்களை கூவுங்கள், எங்கள் தலைவனுக்கு அகவை 72. புள்ளி கலாபம் விரித்து ஆடுகிற மயில்களை அகவுங்கள் ஆடுங்கள், எங்கள் தலைவனுக்கு அகவை 72. திரும்ப திரும்ப வீசுகிற தென்றல் காற்றே தெம்மாங்கு பாடுங்கள், எங்கள் தலைவனுக்கு அகவை 72. கும்மியடித்து கும்மாளம் போட்டு கீழே விழுகின்ற குற்றாலமே கொட்டி முழக்கு, எங்கள் தலைவனுக்கு அகவை 72. திரும்ப திரும்ப கரைக்கு வருவதற்கு மோதுகின்ற அலைகளே ஆரவாரம் செய்யுங்கள், எங்கள் தலைவனுக்கு அகவை 72. பாடும் பறவைகளை பறைசாற்றுங்கள், எங்கள் தலைவனுக்கு அகவை 72. ஓடும் மேகங்களை உறக்கச் சொல்லுங்கள், எங்கள் தலைவனுக்கு அகவை 72. 72வது வயதில் எங்கள் தலைவன் இன்றைக்கு அடியெடுத்து வைக்கிறார். இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் வரலாற்றை கங்கை கரையில் இருந்து எழுதக்கூடாது, காவிரி கரையில் இருந்து எழுத வேண்டும் என்றார் அண்ணா. அதை அண்ணா நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னால் அண்ணாவை காலம் கவர்ந்து கொண்டு போய்விட்டது. அந்த கடமையை செய்வதற்கு தலைவர் கலைஞர் முன்வந்தார். அவர் அந்த முயற்சியிலே வெற்றி காண்பதற்கு முன்னால் தலைவர் கலைஞரை காலம் விழுங்கிவிட்டது. இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு கங்கை கரையில் இருந்தல்ல, காவிரி கரையில் இருந்து எழுதப்படுகிறது என்கிற வரலாற்றை எங்கள் முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எழுதி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு மிலேச்சத்தனமான மிருக நியாயம் கூட இல்லாத பாவிகள் இன்றைக்கு டெல்லியில் அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் போடுகிற கருப்பு சட்டங்கள் இந்த நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறது. அந்த மிலேச்சத்தனமான பாசிஸ்டுகளை எதிர்கொள்வதற்கு இந்தியாவிலே அதை துணிந்து எதிர்ப்பதற்கு ஒரு ஆண் பிள்ளை இருக்கிறார் என்றால் அந்த ஆண் பிள்ளையின் பெயர் ஸ்டாலின் என்று இன்றைக்கு ஆகாயம் எங்கள் தலைவனை அண்ணாந்து பார்க்கிறது.
உனக்கு எழுதி கொடுக்கறத படிச்சு நீ நடிச்சுட்டு இருந்த, அது எல்லாருக்கும் தெரியும். அதையுமே இன்னைக்கு உனக்கு எழுதி கொடுக்குறாங்க, அதை நீ சொல்லிட்டு இருக்கிற.
ஏதோ வந்திருக்கிறேன், நானும் வந்திருக்கிறேன், உன்னை வர வச்சிருக்கிறாங்களா, கொண்டு வந்திருக்கிறாங்களா, சேர்த்து இருக்கிறாங்களா, என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு அது உனக்கு தான் தெரியும், எங்களுக்கும் கொஞ்சம் தெரியும். இருந்தாலும் தானே தலைவர், தமிழ தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களை, அவர் வரலாற்றை, அவருடைய அரசியலை, அவருடைய அரசியல் சாணக்கியத்தனத்தை, அவர் எப்படியெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பாடுபட்டார் என்பதை தந்தை பெரியாரும் ஆட்சியை நடத்தி அண்டை மாநிலத்துக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்த திட்டங்களை எல்லாம் பின்பற்றி நடந்தது வரலாறு அண்டை மாநிலம். இன்றைக்கு அதே நிலை, தகப்பனார் விட்டு சென்ற பணியை.